இலக்கண விளக்க நூற்பா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் வந்து தூதின் இலக்கணம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டு என்னென்னு பார்க்கலாம். பயிரருங் களி வெண்பாவினாலே உயர்திணை பொருளையும் அஃறிணை பொருளையும் சந்தியின் விடுத்தல் முந்துரு தூதென பாட்டியர் புலவர் நாட்டினர் தெளிந்தே அப்படின்னு சொல்கிறது தான் தூதோட இலக்கணம் சொல்லக்கூடியது. இந்த நூலோட பெயர் வந்து இலக்கண விளக்க நூற்பா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தூது வந்து எப்படி பாடப்படும்னா வெண்டலை விரவிய கலை வெண்பாவால் பாடப்படுறது தான் வந்து தூது இலக்கியம். அன்னம், மயில், கிளி, குயில், வண்டு, நெஞ்சம், முகில், தென்றல், மான், தமிழ் முதலியவற்றில் எதையாவது ஒன்றை வந்துட்டு தூதாக வந்து அனுப்புவாங்க. இந்த அழகர் கிள்ளை விடு தூதில் வந்து பார்த்திங்கன்னா திருமாலிருஞ்சோலையில் கோயில் கொண்டிருக்கும் அழகர் எடுத்து பலபட்டடை சொக்கநாதர் வந்து சொக்கநாத பிள்ளைங்கிற புலவர் வந்து கிளியை தூது விடுறதா அமைச்சு பாடின பாடல் தான் இந்த அழகர் கிள்ளை விடு தூது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 239 கன்னிகளை உடையது. பாட்டின் 2 அடிகளை வந்து கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. காப்பு வெண்பா ஒன்றையும் வந்துட்டு இந்த தூது பாட்டில் இருக்கும். இந்த சொக்கநாத பிள்ளைங்கிற ஆசிரியருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பட்டடை கணக்கு அப்படிங்கிற வந்து ஒரு வகை பணியை வந்து செஞ்சுட்டு வந்தாங்க அவங்களோட மரபினர்லாம். அதனால தான் அவருக்கு வந்து பலபட்டடை சொக்கநாத பிள்ளை அப்படிங்கிற பெயர் வந்தது. இவர் தந்தையார் பெயர் வந்து சொக்கலிங்கம் பிள்ளை. மதுரை மும்மணி கோவை, தென்றல் விடு தூது, இதெல்லாம் வந்துட்டு இவர் இயற்றிய வேறு நூல்கள். அழகர் கிள்ளை விடு தூதோட இவர் இயற்றிய வேறு நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை மும்மணி கோவை, தென்றல் விடு தூது. சங்ககால இலக்கிய நூலான புறநானூரில் வந்துட்டு அதியமானோட தூதராக ஔவை சென்று இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருப்பாங்க. இந்த தூது இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் வந்து இந்த தூது இலக்கியம். இது ஒரு சிற்றிலக்கிய வகையை சேர்ந்தது.